எல்லாருமே ஒரு பர்பஸ்க்காக தான் பிறக்கிறோம். அந்த பர்பஸ்க்காக நம்ம ப்ரீவியஸ் பர்த்தில் நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு பிறந்திருக்கலாம். அப்படி எங்கே இணைஞ்சோமோ அந்த அந்த சின்ன லைன் இருக்குல்ல, ஹேர் லைனை தௌசண்டாக டிவைட் பண்ணால் ஒரு லைன் இருக்கும்ல, அந்த கனெக்ஷன் இருக்குமா? சிலந்தி வலையை வச்சு தான் வெப்புங்கிற வார்த்தையே உள்ளே வந்திருக்கு. அப்போ நம்ம எல்லாருமும் அந்த மாதிரி வலை பின்னல்களோட வந்தவாதான். ஆஃப்டர் ஆல் நத்திங், நம்மளோட சிஸ்டமோ இல்லை பென்ட்ரைவோ இல்லை யூடியூபோ நம்ம whatever the network connection what we are using is ஆயிரத்தில் ஒரு பங்கு தான் இருக்கும். நம்ம மூளையோட லட்சத்தில் ஒரு பங்கு தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்துல பூர்வ ஜென்மத்துல பந்தமா இருந்திருப்பாங்க. ஒண்ணுங்கிறது ஜாதகர், அஞ்சு அப்படிங்கிறது ஜாதகருடைய தாத்தா, ஒன்பதுங்கிறது ஜாதகருடைய அப்பா. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல அஸ்ட்ரோ ரேக்கி ஆத்தர் சுதாகுமார் மேம் தான் இருக்காங்க. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் மேம்.
itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ பொதுவாக வந்துட்டு புதுசாக ஒருத்தரை ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்ப்போம். ஆனால் ஏற்கனவே பார்த்து பழகின அனுபவம் இருக்கும், ரொம்பவே யதார்த்தமாக பேசுவாங்க.
கட்டாயம்
ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு அனுபவம் ஏற்படும். இந்த அனுபவம் ஏற்படுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
கட்டாயம் இருக்கு. என்னன்னா அதுவும் வந்து ஜாதகப்படி, அதாவது எல்லாருமே நம்ம பல ஜென்மங்கள் எடுத்து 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 இந்த உலகத்துல நம்மளுடைய தேவையானவை தேவையற்றவை எல்லாத்தையும் கழிக்கிறதுக்கு தான் வரும். ஒரு பர்பஸ், எல்லாருமே ஒரு பர்பஸ்க்காக தான் பிறக்கிறோம். அந்த பர்பஸ்க்காக நம்ம ப்ரீவியஸ் பர்த்தில் நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு பிறந்திருக்கலாம். அப்படி எங்கே இணைஞ்சோமோ அந்த அந்த சின்ன லைன் இருக்குல்ல, ஹேர் லைனை தௌசண்டாக டிவைட் பண்ணால் ஒரு லைன் இருக்கும்ல, அந்த கனெக்ஷன் இருக்குமா? இது ஈஸியாக நான் கொடுக்கணும்னா ஸ்பைடர் ஸ்பைடர் வந்து மேலேருந்து கீழே விழுற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு நூலழ கண்ணுக்கே தெரியாமல் பிடிச்சி மேலே போயிடும். அது மாதிரி தான் நாம் எல்லாம். அதனால தான் நிறைய சிவன் கோயில்களில் சிலந்தி வலை பின்ற சிலந்திக்கு மோட்சம் கொடுத்தாருன்னு நம்ம பார்த்துருப்போம்.
நாமெல்லாம் அதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு வெப்சைட்டு, நெட்வொர்க்கு இது எல்லாமே அதை வச்சு தானே கொண்டு வந்திருக்கோம். இந்த சிலந்தி வலையை வச்சுதான் வெப்புங்கிற வார்த்தையே உள்ள வந்திருக்கு. அப்ப நம்ம எல்லாருமும் அந்த மாதிரி வலை பின்னல்களோட வந்தவாதான். அப்படிப்பட்ட அந்த நூலழ கனெக்ஷன் பரபிரம்மத்தோட எல்லாருக்குமே இருக்கும். ஆர் இந்த பிரபஞ்சத்தோட. எப்படின்னா பஞ்சபூதங்களால். இப்போ உங்களுக்குள்ள இயங்குறதும் பஞ்சபூதம் தான், எனக்குள்ள இந்த இங்க இருக்கிற அத்தனை பேருக்குள்ள இயங்குறதும், ஏன் இந்த இடத்துல இயங்குறதுமே கூட பஞ்சபூதம் தான். இந்த சக்தியோட அந்த கனெக்டிவிட்டி தான் நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கே தெரியாத ஒரு கனெக்ஷன். அப்படி வர கனெக்ஷன்ல ரொம்ப லாங் கனெக்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லாங் ரன் கனெக்ஷன், ரொம்ப போகிற ஜென் ரொம்ப க்ளோஸாக போன ஜென்மால ரொம்ப நெருக்கமாக பிறந்த அக்கா தங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்ணன் தம்பி, ஆர் லவ்வுக்காக அசிஸ்ட் பண்ணவங்க, கணவன் மனைவி, இப்படிப்பட்ட உறவு இருந்தால் அந்த லைன் நமக்கு ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தும். ஆண்டனான்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைன் தான் நமக்கு ஆண்டனா. ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணால் என்ன ஆகும்? கிளாரிட்டி கிடைக்கும். எங்கே? இந்த டிவிக்கு ஆண்டனாவை கிளியர் கிளாரிட்டி கிடைச்சிடும். பட் ரிமோட் யாருன்னா அந்த பர்சன் உங்களுக்கு எதிர வருது தான். இது வரைக்கும் அந்த வரல, எதிர வரல. அப்போ அந்த ரிமோட் கண்ட்ரோல் ஆனால ஆண்டனா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. நமக்கு எல்லோருக்கும் ஆண்டனா ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அவேர்னஸ் அப்படிங்கிறது தான் அது. அந்த அவேர்னஸ்ங்கிற ஆண்டனாவை நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிவி சேனலில் எத்தனை சேனல்ஸ் யூஸ் பண்ணுறோம்? நமக்கு பிடிச்ச ஒரு பத்து சேனல் யூஸ் பண்ணுவோமா? அட இருபது சேனல் யூஸ் பண்ணுவோமா? ஆனால் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறது ஒரு நூற்றம்பது ஆயிரம் சேனல்ஸ் இருக்கா? அது மாதிரி தான் நமக்குள்ளே இந்த மூளையில் டவுன்லோட் பண்ணியிருக்கிற அந்த நியூரான்ஸ்லேயும் ப்ரோட்டான்ஸ்லேயும் டவுன்லோட் பண்ணியிருக்கிற சேனல்ஸ் பல ஆயிரம் மடங்கு. ஆஃப்டர் ஆல் நத்திங், நம்மளோட சிஸ்டமோ இல்லை பென்ட்ரைவோ இல்லை யூடியூபோ, நம்ம whatever the network connection what we are using is ஆயிரத்தில் ஒரு பங்கு தான் இருக்கும். நம்ம மூளையோட லட்சத்தில் ஒரு பங்கு தான் இருக்கும். அப்படி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பர்சன் எதிர வரும்போது அந்த ரிமோட் நம்பர் இருக்குல்ல, இப்போ அமேசான்னா ஒரு பர்டிகுலர் இது ஆன் பண்ணுறோம், இன்னொரு டிவினா ஒரு பர்டிகுலர், ஒரு சன் டிவினா ஒன்று ஆன் பண்ணுறோம், ஆர் அனதர் what ever ஒரு நம்பர் போடுறோம். அந்த நம்பர் வந்து டப்புன்னு இந்த ஆண்டனால கிளிக் ஆகும். கிளிக் ஆன உடனே இந்த ஆண்டனா என்ன சொல்லும்? இவங்களை எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லும். அதே மாதிரி இவங்க யார்? அதே மாதிரி தேவையற்றவர்களா இருப்பாங்க சில பேர். அவங்கள பார்த்தாலே சும்மா கடையில நின்றுட்டு இருப்போம், புடவை வாங்க கடையில நின்றுட்டு இருப்போம்.
கோவம் இருக்கும்.
நம்ம பார்த்துன்னே இருக்கிறச்சு யாரோ வந்த உடனே இவங்களை விட்டு போயிடணும்னு தோணும்.
ஆமா.
நம்ம வேற கவுண்டருக்கு போயிடுவோம். எதுக்கு போகணும்? அவங்களே யாருக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஏன் போகணும்? இதே ஆண்டனா தான் அங்கேயும் ஒர்க் பண்ணும். இதே ஆண்டனா நமக்கு பிடிக்காதவர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல பரம்பரையிலையோ இல்லை நம்மளோட இதுலேயோ இருந்திருந்தாங்கன்னா அவங்கள விட்டு விலகிடுவோம். புதுசாக பிடிச்சவங்களோ நமக்கு ஏற்றவங்களோ வரும்போது கனெக்ட் ஆயிடுறோம். இவ்வளவுதான்.
இந்த கனெக்டிவிட்டியை நம்ம ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
கட்டாயம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவோம். நாங்கள் நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்தம்னு சொல்லிடுவோம். சி ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினி அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
எண்ணிண்டே வரலாம், ஈஸியாக புரியும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்துல பூர்வ ஜென்மத்துல பந்தமா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். மாதிரி எட்டாவது நட்சத்திரம் பரம மைத்திரம், இப்ப மைத்திர நட்சத்திரம்னு பேரு, அதுவே கிட்டத்தட்ட பூர்வ ஜென்ம பந்தத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த எட்டாவது நட்சத்திரத்துல சார்ந்த நம்பர், சிம்பிள்ஸ், மனிதர்கள் இவங்க எல்லாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கேயும் எட்டு வருது பாருங்க.
ஆமா. அப்போ இந்த முற்பிறவி ஞாபகங்கள் வர்றது இதெல்லாம் உண்மையா?
சி அதான் சொன்னேனே, எல்லாருக்கும் முற்பிறவி தெரியும். யாருமே பிறக்கிற போது பார்த்தீங்கன்னா அந்த பிறவியை பத்தின அனுபவமே இல்லாம தானே பிறக்கிறோம். பிறந்து மூணு நாலு மாசத்துக்கு வரைக்கும் இந்த உச்சக்குழி கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க தன்னை மறந்து யாரோடையோ பேசிட்டு இருக்கோம், தான் தன் வேலையை பார்த்துக்கும், எந்த வித குறையும் பசிச்சா கரெக்டாக அழும், தூங்கணும்னா அழும், எல்லாம் தெரியும்.
ஆமா.
நீங்களும் அப்படிதான் இருந்தீங்க, நானும் அப்படிதான் இருந்தேன். இந்த உலகத்துல பிறக்கிற அத்தனை குழந்தைங்களும் அப்படிதான் இருந்தோம். ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம்தான் அந்த முற்பிறவி மாயங்கள், அந்த தேவையற்றவைகள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஃபர்கெட்னஸ் மோடுக்கு, என்ன சொல்றது, இன்னொரு ஒரு ஒரு பென்ட்ரைவ்லையோ ஒரு ஹார்ட் டிஸ்க்லையோ இறக்கி வச்சு விட்றோம். இறக்கி வச்சுட்டு இந்த உலகத்துல இருக்கிற அம்மா அப்பா தா அண்ணன் தங்கை தம்பிங்கிற சென்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பேச கத்துக்கிறோம், நடக்க கத்துக்கிறோம், அவங்களோட கம்யூனிகேட் பண்ண கத்துக்கிறோம். இது எல்லாமே கத்துக்க கத்துக்க அந்த பென்ட்ரைவ்ங்கிற அந்த அந்த ஹார்ட் டிஸ்க் இருந்துட்டே தான் இருக்கும். என்னைக்கு அந்த ஹார்ட் டிஸ்கை திறக்கிறோமோ, ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற ப்ராக்டிஸ் அந்த ஹார்ட் டிஸ்கை திறக்க உதவும். ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு நான் சொல்றது ஆன்மீகம், பியூர் ஆன்மீகம். சாதாரணமாக நல்ல ஸ்ட்ராங்காக தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, அவங்களோட அந்த தே தேர்ட் ஐ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற அந்த லெவலுக்கு போகக்கூடியவங்களுக்கு கூட இது சாத்தியமே. அப்படி பார்த்தா இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் எல்லாம் தெரியும். அதை நம்ம ஆக்டிவேட் பண்றோமா இல்லையா? அதாவது பூட்டு போட்டு வச்சிருக்கோம், சாவி போட்டால் தானே திறக்க முடியும். இந்த சாவியை நம்ம எத்தனை பேர் போடுறோமோ அத்தனை பேருக்கு அது திறக்கும்.
Okay ma'am.
அவ்வளவுதான். இந்த சாவி போடாம திறக்காம, எனக்கு அந்த பூட்டுக்கு ஒரு ரூம் பூட்டி இருக்கு, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அது எனக்கு தேவையே இல்லைங்கிறவங்க பூட்டை திறக்க வேண்டிய அவசியமும் இல்லை, பார்க்க வேண்டியதும் இல்லை. ஜாலியாக நம்ம மற்ற ரூம்களை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பூட்டு எனக்கு அதெல்லாம் முடியாது, எனக்கு கவலையா இருக்கு, என்னை பத்தி நான் உண்மையை தெரிஞ்சாகணும், போன போன ஜென்ம பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன்னே சொல்லுவாங்க. போன ஜென்மத்துல எனக்கு நடந்தவைகளை நான் தெரிந்து கொள்ளணும், போன ஜென்மத்துல எனக்கு கூட இருந்தவங்களை நான் பார்க்கணும், அடுத்து வரப்போற நாளைக்கு எனக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சே ஆகணும். இப்படியெல்லாம் அந்த சில பேரோட மூளை அடங்காத ஓயாத அடிச்சுக்கும். அந்தவங்க அந்த பூட்டை அழகா சாவி போட்டு திறக்கிறாங்க.
அதனால எல்லாருக்கும் அவங்களுக்கு அது சாத்தியமாறுது. சில பேருக்கு டெம்ப்ரரியாக இருக்கும், சில பேருக்கு பர்மனண்ட்டாக இருக்கும். இந்த பர்மனண்ட்டாக இருக்கிறவர்கள் தான் நம்மளுடைய சித்தர்கள், முனிவர்கள், ரிஷி முனிவர்கள்லாம் பர்சிஸ்டண்ட்டாக இந்த சாவியை போட்டு நல்லா திறந்து வச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், உனக்கு என்ன நடக்கும், எனக்கு என்ன நடக்கும், நீ இன்னொன்று எங்கே பார்த்துக்க போகிறோம், எங்கே பார்க்க மாட்டோம், எது நல்லது எது சரியில்லை, உனக்கு எது நல்லது எனக்கு எது நல்லது, இதெல்லாம் தெரிஞ்சு அமைதியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்க தான். ஸோ நம்மளுக்கும் அந்த நிலை, நாதா நார்மலான நிலையிலிருந்து சாதாரணமான நிலையிலிருந்து சாவியை போட்டு அந்த பூட்டை திறக்க கற்றுக்கொள்ள ஒவ்வொருக்கும் உரிமை உண்டு. ஒவ்வொருவராலும் இயலும். ட்ரை பண்ணி பண்ணா ஆனால் போகிற பாதை வந்து கரடு முரடான பாதை, அதுதான் பிரச்சனை. ஒரு ஒரு சித்தரும் தன்னுடைய அந்த சித்திகளை அடையறதுக்கும் சித்தராய் நமக்கு கண் முன்னாடி வந்து விஷுவலாவோ இல்லை நான் இன்விசிபிளாவோ நிற்கிறதுக்கு அவங்க போன பாதை ரொம்ப கரடு முரடான பாதை. நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. சித்திகளால் வந்த வலிகள் இருக்கும், வலிகளால் இறங்கின அப்படியே. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு இடத்துல சொல்வார், நல்லவைகள் சித்திகள்லாம் அடையிறது எப்படின்னா இரும்பு பால் இருக்குல்ல, அதை தூக்கிட்டு படி ஏறுற மாதிரி பத்து படி நூறு படி ஏறிட்டவன் அந்த இரும்பு பாலை விட்டா என்ன ஆயிடும்னா அது பது பதுன்னு இறங்கிடும். இப்படிப்பட்ட பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் அந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. அந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த வித கஷ்டங்களும் கிடையாது. அந்த நிலையை போய் கஷ்டப்பட்டு அடையணுமா அப்படிங்கிற கேள்வி வரும்போது சாதாரண மக்களாகிய நாம் போதும்பா இந்த லைஃப் நான் நல்லா இருக்கேன், இப்படியே என் லைஃப்பை கழிச்சிடுறேன் அப்படிங்கிறோம். ஸோ எல்லாராலையும் முடியும், எல்லாருக்கும் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து தான் அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக வளம்.
அதே மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போதும் கூட ஆம், முன்னோர்களுடைய ஜாதகமும் இப்ப இருக்கக்கூடிய அந்த குழந்தை ஜாதகமும் ஒண்ணா இருக்கு, ஸோ உங்க முன்னோர்கள் தான் உங்க வாரிசுகளா பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா?
சி நிறைய வரும். ஏன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். ஒன்றுங்கிறது ஜாதகர், அஞ்சு அப்படிங்கிறது ஜாதகருடைய தாத்தா, ஒம்போதுங்கிறது ஜாதகருடைய அப்பா. இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தில் மறுபடி மறுபடியும் மறுபடியும் வரும். தாய் வழி தாய் வழியிலையும் வரலாம், தந்தை வழியிலையும் வரலாம். தாய் வழி தந்தை வழின்னு நம்ம பார்க்குற போது இது நம்மளுக்கு சயின்டிஃபிக்காக நல்லா தெரியும். தாய் வழியில பெண்களுக்கு டபுள் எக்ஸ் குரோமோசோம், இது எக்ஸ் ஒய் குரோமோசோம், இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த குரோமோசோம் வந்து இந்த பரன் பரன் பறை அப்படிங்கிற அந்த அவங்க தாத்தா பாட்டி தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டி காலத்துலேருந்து எடுத்து வரக்கூடிய அந்த பரம்பரையை எடுத்து காட்டக்கூடிய ஜாதகங்கள் நிறைய இருக்கு. எல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. There are few people who want to cut this. இந்த பரம்பரையை கட் பண்ணி இந்த இடத்துல இவங்களுக்கு கர்மவினை போக்கி இவங்களுக்கு ஒரு சால்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு வர்றவங்க ஸ்டாப் ஆகிடும் சம்டைம்ஸ், அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ தன்னுடைய பரம்பரையில் இருக்கிற ஜாதகங்கள் தரு திருப்பி அடுத்த பரம்பரையில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
இருக்கு.
எல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓகே, இதுலயே பதில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கலப்பு திருமணம் பண்ணுவாங்க, லவ் மேரேஜ் பண்ணுவாங்க, அவங்க பரம்பரைக்கும் அங்கேயும் சம்மந்தம் இல்லாம இருக்கும்.
ஆ சி லவ் மேரேஜுக்கும் எந்த இந்த ஜாதகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சி லவ் மேரேஜ் கூட உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட ஒரு கல்யாணம்னு விதிக்கப்பட்டிருக்கு, அதுதான் நடக்கிறது.
ம் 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 ம்
அப்போ இந்த அம்மா வழி பரம்பரையில தந்தை வழி பரம்பரையில ஏதாவது ஒன்று வரத்துக்கு சான்சஸ் உண்டே. சி லவ் மேரேஜோ அரேஞ்ச்டு மேரேஜோ தாய் தந்தை வேற வேற இல்லையே, ஒரு பெண் ஒரு ஆண் தானே.
ம் ம்
அந்த இடத்துல நம்ம லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச்டு மேரேஜ் அரேஞ்ச்டு மேரேஜில் இப்படிப்பட்ட ஒரு குழந்தை தான் பிறக்கும்னு ஜாதகத்தை பற்றி சொல்லிடுவாங்க.
ம்.
லவ் மேரேஜில் கூட நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த லவ்வுக்கு இப்படிப்பட்ட ஒரு குழந்தை பிறக்கும், பொண் பிறக்கும், பிள்ளை பிறக்கும், இத்தனை வருஷத்தில் பிறக்கும், இப்படிப்பட்ட குழந்தையாய் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஸோ இதில் மேரேஜுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. மேரேஜில் வரும்போது கோத்திரம் அப்படிங்கிற அந்த சேம் பிளட்டு, அந்த நம்ம ஆக்சுவலி சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா ஏபி நெகட்டிவ் ஏபி பாசிட்டிவ் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் ஏபி நெகட்டிவோ சம் பிளட்டு சேஞ்ச் இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தைக்கோ அந்த தாய்க்கோ ஆபத்துன்னு ஒரு டாக்டர்ஸே சொல்லி பிளட்டை வந்து இந்த குழந்தை பிறந்த உடனே தாய்க்கு ஒரு ஊசி போடுவாங்க. அது அந்த மாதிரி விஷயங்களை வேணால் லவ் மேரேஜில் பார்க்க முடியாது, அரேஞ்ச் மேரேஜில் பார்க்க முடியும். இவ்வளவுதான். லவ் மேரேஜில் கூட நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரலாம், இதை சமாளிக்க நீங்கள் தயாராகுங்கன்னு சொல்லி தரலாம். எத்தனையோ அரேஞ்சு மேரேஜ்லேயே கூட அது விட்டு போய் அந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கிறது உண்டு. அதனால அம்மா அப்பா ரெண்டும் ஒன்று தான், அது மேரேஜ் சம்மந்தப்பட்டதே கிடையாது. எப்பேற்பட்டதாக இருந்தாலும் ஒரு தாய் வழியிலையும் தந்தை வழியிலையும் குழந்தைகள் வரத்துக்கு சான்சஸ் அதிகம். அவ்வளவுதான். பெட்டில் தலைமாட்டுக்கு பக்கத்தில் கீழே ஒரு சின்ன பவுலில் உப்பு வச்சோம்னா பேப்பரோ பணமோ எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம அலட்சியப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது சார்ந்த ஞானம் நமக்கு கம்மியாயிடும். இந்த உப்பை சுவாமி சன்னதியில வைக்க வேண்டாம். எல்லாரும் நிறைய தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சிட்டிக்கை சுருள்பட்ட பொடி, ஒரு சொட்டு தேன் கலந்து காலையில எழுந்த உடனே கைகளை நல்லா வைப் பண்ணும். வைப் பண்ணும்போது
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.